உபய குசல சிர சொப்பன சுந்தரி நான் தான் மண்ணிலே ஈரமுண்டு அங்கு வானக்கோணிலு.
கேரளாவை பூர்வீகமா கொண்டவங்க அப்பாவோட வேலைக்காக சென்னை வர்றாங்க. பிறந்தப்பவே கண்ணுல குறைபாடு சரி செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பொண்ணு உடஞ்சு போயிடக்கூடாதுன்னு வேறு பக்கம் திசை திருப்ப முயற்சி பண்ணாங்க. அப்பதான் பொண்ணுக்குள்ள இருக்க பாட்டு திறமையை கண்டுபிடிச்சாங்க. நிறைய சாங்ஸ் கேட்பாங்களாம், அதை அப்படியே பாடுவாங்களாம். கே ஜே யேசுதாஸ் அவர்களை மானசீக குருவா ஏத்துக்கிட்டாங்க. பொண்ணுக்காக அப்பா ஒற்றை கம்பி வீணை ஒண்ணு வாங்கி கொடுத்தாங்க. அந்த வீணையை அரங்கேற்றத்துல குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இவங்க திறமையை பாராட்டினாங்க. பிஏ ஹிஸ்டரி, எம்ஏ சங்கீதம் பயின்றவங்க செல்லுலாய்டு அப்படிங்கிற மலையாள படத்துல முதல் பாட்டை பாடுனாங்க. முதல் பாடலே சூப்பர் ஹிட் ஆச்சு. கேரளா அரசோட விருதை வாங்கினாங்க. அடுத்த பாடல்லையே ஐந்து கேரளா அரசு விருதுகளை வசப்படுத்தினாங்க. சென்னையில நானூறுக்கும் மேற்பட்ட சபாக்கள்ல பாடுனதா சொல்றாங்க. தமிழ்ல வீர சிவாஜில இருந்து ஜெய்பீம் வரைக்கும் இவங்க பாடின பாடலுக்கு உருகாத மனசே இல்ல. அறுபத்தி ஏழு பாடல்களை ஐந்து மணி நேரத்துல பாடி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இவங்க கல்யாண வாழ்க்கை கசப்பாதான் அமைஞ்சிருக்கு. டிவோர்ஸும் ஆயிடுச்சு. நாற்பத்தொரு வருஷத்துக்கு மேல இந்த உலகத்தை தன்னோட கண்களால பார்க்க முடியலைனாலும் தன் குரலால ரசிகர்களுக்கு அழகான இசை உலகத்தை காமிச்சவங்க தான் வைக்கம் விஜயலட்சுமி அவர்கள்.
முக்காலா முக்காபலா லைலா.